om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இதை நீ கேட்டுவிட்டால் நாளைய விடியல் நிச்சயம் உனக்கான விடியலாக இருக்கும். நீ என்னிடம் ஆசை ஆசையாய் எதிர்பார்த்து கேட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து முடியப் போகிற நற்செய்தியும் உன் செவி வந்து சேர்ந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன் செல்வமே. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதத்தை அருள்மழையாய் பொழிவதற்காக தான் இப்போது இந்த பழனி முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் ஆசீர்வாதத்தால் மனம் நிறைந்த மகிழ்ச்சியும் நோய் நொடி இல்லாத சந்தோஷமான எந்த குறையும் இல்லாத செல்வமும் தோல்வியே இல்லாத வெற்றியும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கிடைக்கப் போகிறது. நீ என்னிடம் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த ஒன்றை உன் கையில் தருவதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. நான் துணையாய் இருக்கும் வரையிலும் என் பிள்ளைகள் யாரையும் தனியாகவோ தவிக்கவோ விட்டுவிட மாட்டேன். அதனால்தானே என்னையே நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக இப்போது உன்னுடனேயே இருப்பதற்காக வந்துள்ளேன். நீ எப்பொழுது பார்த்தாலும் பலவித சிந்தனைகளோடும் கவலையோடும் கஷ்டம் பற்றிய நினைவுகளோடும் நடக்காத விஷயத்தை பற்றி யோசனையோடுமே இருப்பதை முதலில் நிறுத்து. ஏன் எதற்கெடுத்தாலும் கவலைப்படுகிறாய்? நீ கவலைப்பட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா என்ன? கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வருவதுதான் என உனக்கு தெரிந்தாலுமே கூட பல சமயங்களில் உன் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என வந்தாலோ அல்லது அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என வந்தாலோ முதலில் ஓடிப்போய் உதவி செய்கிறாய். ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை என வந்தால் மட்டும் அதை எப்படி சரி செய்வதென தெரியாமல் தவித்து குழம்புகிறாய். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இரண்டு முடிவுகளை வைத்துக்கொண்டு எதை செய்வது எதை தேர்ந்தெடுப்பது என தெரியாமல் மனம் புலம்பி ஏன் இப்படி தவிக்கிறாய் என் செல்வமே? ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல் நீ வாழ்க்கையை கழிப்பதும் பிரச்சனைகளினால் மனமுடைந்து போவதும் சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாத சரியான தூக்கமும் இல்லாத இந்த வாழ்க்கையை நினைக்கும் போது உன் அப்பா எனக்கல்லவா கவலையாக இருக்கிறது. எதை எதையோ யோசித்துக் கொண்டு எதற்காக இப்படி வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் நடமாடிக்கொண்டிருக்கிறாய்? என்னை மீட்க யாருமே இல்லையே முருகா, எனக்கு உதவி செய்ய யாராவது வரமாட்டார்களா என என்னிடமே வேறு கேட்கிறாய். உனக்கான எல்லா உதவிகளையும் செய்வதற்கு உன் அப்பன் முருகன் நான் ஒருவன் போதாதா? நான் நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தையே என் கைவிரல்களால் சுற்றி சுழல வைக்க முடியும். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன் பிரச்சனை என்ன அதைவிட பெரிதா? நான் இப்போது உனக்கானதை சிறப்பாய் செய்து முடிக்கப் போகிறேன். கவலை கொள்ளாதே. நீ எதை பிரச்சனை என்றும் பூதாகரமானதாகவும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாயோ அதை ஒன்றுமில்லாததாய் செய்வதற்காக தான் இப்போது இதை கேட்கச் சொன்னேன். ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் இது கனவாக இருந்துவிடக் கூடாதா என உன் மனம் புலம்புவதையெல்லாம் நான் அறிவேன். இந்த பதிவை நீ எப்போது பார்க்கிறாயோ அப்போதே உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இருந்த பிரச்சனைகளெல்லாம் தவிடுபொடியாகி உனக்கான பாதுகாப்பு வேலியாக நானே உன்னை சுற்றி நிற்கப் போகிறேன். நானும் எனது வேலும் மயிலும் உன்னை சுற்றி இருக்கும்போது யாரால் உன்னை என்ன செய்துவிட முடியும்?
எந்த பிரச்சனையும் எந்த சதி கும்பலும் எந்த விதி திட்டமும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு உன் அப்பன் murugan நான் உன் வாழ்க்கையை பார்த்துக் கொள்கிறேன். தேவையில்லாமல் நீ கலங்கக்கூடாது என் செல்வமே. அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்வில் சிறப்பாய் நடத்தி முடிக்க உன் அப்பன் murugan நானே இருக்கிறேன். வேறென்ன கவலை உனக்கு? என் பொறுப்பில் விட்டுவிட்டு இப்போது நீ நிம்மதியாக இருக்கலாம். நாளையே உன் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியும் புத்துணர்ச்சியும் பிறக்கப் போகிறது. இத்தனை நாட்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்த நீ சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் பார்க்கப் போகிறாய். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னை மகிழ்விப்பதற்காகவே இப்போது நான் கிளம்பிவிட்டேன். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நினைத்தபடியே நடத்தி கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. இப்போது உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், சந்தர்ப்பங்கள் உனக்கு எதிராகவே இருந்தாலும் கூட நீ கவலை கொள்ளாதே. மற்றவர்கள் உன்னை பற்றி யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. ஏனெனில் மற்ற மனிதர்களோ மற்ற உறவுகளோ அல்லது அவர்கள் வார்த்தைகளோ எதுவுமே உன் வாழ்க்கையை முடிவு செய்ய போவது கிடையாது. உன் எண்ணம் மட்டும்தான் உன் வாழ்க்கையை முடிவு செய்யும். உன் மனதில் நீ எதை விரும்புகிறாயோ அதையே உன் மனம் போல நான் செய்து கொடுப்பேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை உன் அப்பன் murugan என்னிடம் வந்து சொல். உன் மனதில் நீ நினைக்கும் போதே நான் அனைத்தையும் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் அதை உன் வாயார கேட்கும் போது அதை மனதார மனமுவந்து மனமகிழ்ந்து செய்து கொடுக்க வேண்டும் என்பது ஒரு அப்பாவாக என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. உன் மனதில் நீ எதை விரும்பினாலும் அதை அப்படியே உன் மனம் போல உனக்கு அமைத்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையின் எல்லா கஷ்ட காலத்திலும் உன்னுடன் இருந்த நான் இப்போது உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து அதை நீ பார்த்து சந்தோஷமாய் அனுபவித்து வாழ்வதையும் உன் அருகிலேயே இருந்து ரசித்து பார்க்க போகிறேன். கஷ்டங்கள் நிறைய இருக்கும் இடத்தில் எனது கருணை பார்வையும் நிறைந்திருக்கும் என நீ கேள்விப்பட்டது கிடையாதா? இதோ உன்னப்பன் murugan உனக்காக உன்னை தேடி வரப்போகிறேன். நீ வருந்தாதே. உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து கஷ்டங்களை எல்லாம் காற்றோடு காற்றாய் கரைத்து விடப் போகிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் சோதனைகள் தீர்ந்த பாடு இல்லையே. மீண்டும் மீண்டும் துன்பமும் வேதனையும் பிரச்சனைகளும் வந்து கொண்டு இருக்கிறதே. நான் என்னதான் உன்னிடம் பிரார்த்தனை செய்தாலும் எதுவும் சரியாகவில்லையே முருகா என நீ மனதளவில் வருந்தியதெல்லாம் நான் அறிவேன். பூர்வ ஜென்மங்களில் நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் இப்படி உன்னை ஆட்டி படைத்தாலும் கூட புண்ணியத்தின் கணக்கை அதிகரிக்க வேண்டியது எனது பொறுப்பு. இந்த உலகில் நீ இனி ஒருபோதும் வருத்தப்படும்படி நான் எந்த விஷயத்தையும் நடக்க விடமாட்டேன். தாங்க முடியாத துன்பமும் துயரமும் எதுவாக உனக்கு இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து துரத்தி அடிப்பதற்கான வேலைகளை நான் செய்ய தொடங்கிவிட்டேன் என் செல்வமே.
உன் வாழ்வில் இப்போது என்ன நடந்தாலும் நீ மனம் கலங்காதே. ஏனெனில் இங்கு எதுவும் நிரந்தரம் கிடையாது. நீ வாழும் வாழ்க்கையை உனக்கு மகிழ்ச்சியானதாக மாற்றுவதற்கான வேலைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதிற்குள் நீ தைரியம் சொல்லிக்கொண்டே இரு. துன்பத்தை பெரிதாக நினைத்து உன்னிடம் வந்து சேரப்போகிற இன்பத்தை இழந்து விடாதே. நீ வாழ வேண்டிய காலங்களும் நீ அடைய வேண்டிய சந்தோஷமும் பெற வேண்டிய வெற்றியும் இன்னும் நிறைய இருக்கிறது. அத்தனையும் உனக்கு சாதகமாக மாற்றி உன்னை வெற்றியாளனாக அறிவிக்க நான் தயாராக காத்திருக்கிறேன். வசதி வாய்ப்புகளை உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். இன்று இரவோடு இரவாகவே அத்தனை அற்புதங்களையும் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உனக்காக நான் இருக்கிறேன் என நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய். எதற்காகவும் அவசரப்படாமல் பொறுமையாக நடக்கும் விஷயங்களை மட்டும் பார்த்து கொண்டிரு. நீ நினைத்தது போலவே அத்தனையும் நடக்கும். ஏனெனில் உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிருப்பது உன்னை பற்றி முற்றிலும் அறிந்த உன் அப்பன் முருகன் நான் அல்லவா? நீ நினைத்ததற்கு மாறாக ஒரு விஷயமும் நடக்க விடமாட்டேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் இப்போது உனக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திரு. நீ என் மீது வைத்த பக்திக்கு பரிசாக உன் வாழ்க்கையை நான் பொக்கிஷமாய் மாற்றப் போகிறேன். எல்லாமே இனி நல்லதாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போலவே நடக்கும். என்னுடைய அத்தனை ஆசீர்வாதங்களையும் அருள்மழையாய் உன் மீது பொழியச் செய்ய போகிறேன். இந்த உலகில் உனக்கு கிடைக்காத விஷயமே இல்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா நல்ல விஷயங்களையும் எல்லா நல்ல வெற்றிகளையும் எல்லா நல்ல இன்பங்களையும் உன் வாழ்வில் உனக்கானதாய் மாற்றப் போகிறேன். இந்த உலகில் நல்லவர்கள் என்பவர் கொஞ்சம் கஷ்டப்படத்தான் செய்வார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்களை நான் தோற்க விட மாட்டேன். அப்படித்தானே உன் வாழ்விலும் நீ கஷ்டத்தையும் கவலைகளையும் அனுபவித்தாய். இப்போது நீ ஜெயிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இனிமேல் நான் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே. நீ நினைத்ததற்கும் அதிகமாகவே உன் வாழ்வில் நான் உயர்வை கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். om muruga.